ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி லைவுக்கு வந்து பேசின அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ கொடுக்குறேன். அதாவது பெல்லாவோட வேறு நகம் வந்து லைட்டாக எனக்கு பட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவுக்கு வந்து சின்னதாக பல்லு பட்டுச்சுன்னு கொண்டு போய் ஊசி போட்டு வந்தேன். இப்போ எனக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோன்னே எதுக்கு என்னை விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி மேலே ஏறி இப்படி பரண்டுறங்காட்டி அப்படி லைட்டாக இந்த இடத்துல காயம் பட்டுச்சு. அந்த லேசாக மஞ்சள் வச்சுருக்கேன். நானும் ஊசி போடணுமா என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது, எரிச்சல் இருக்குது அந்த இடத்துல, அது ஒரு பயம் எனக்கு. அப்புறம் ரெண்டாவது பெல்லாவுக்கு வந்து நேற்றுலேருந்து வயிறு அப்செட் ஆன மாதிரி எல்லாமே வாமிட் பண்ணி வாமிட் பண்ணிட்டா நேற்று.
வாமிட் பண்ணிருச்சு. ம்.
அந்த அப்போ இருந்தே சரியாக சாப்பிட மாட்டேன்ட்டுச்சு. எப்போ முடியலனாலும் உடம்பு முடியாமல் போனாலும் தயிர் கொடுப்போம், கெட்டி கெட்டி தயிர், அப்படி இல்லைன்னா ஐஸ்கிரீமு.
இல்லைன்னா ஐஸ்கிரீம்.
நேற்று பையன் ஆர்டர் பண்ணி விட்டான், ஐஸ்கிரீம் கொடுத்து பாருமா சாப்பிட்றாளான்ட்டு. இப்போ அதான் கொடுத்துட்ருக்குறேன். காலையிலேருந்து சரியாக சாப்பிட மாட்டேன்ட்டா, அதனால் இப்போ ஐஸ்கிரீம் கொடுத்துட்ருக்குறேன். உடம்பு சரியில்லாமல் போனால் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எப்போனாச்சும் கொடுப்போம். இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இந்த காயத்துக்கு வந்து லைட்டாக கீறி இருக்குது, ஊசி போடணுமா வேண்டியது இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்கள் தயவு செஞ்சு. சொ உறவுகளே, எனக்கு வந்து தெரியல, அதனால தான் நான் கேட்குறேன். சித்ராக்கா என்ன செய்யணும்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், நான் செஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? பாய் உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.